கடவுளே என்று பெரும் குரல் எடுத்து கத்தினான், கேட்காமலா போயிருக்கும், பழகிய குரல் தானே என்று போயிருப்பார். அப்படி போகாத ஒரு மனிதனாக நான் திருமாவை பார்க்கிறேன். கடவுள் வந்து எப்பயும் கேட்கிற குரல் தானே, இப்ப என்ன போச்சு என்று போகலாம். ஆனால் ஒரே ஒரு ஆளுக்கு இல்லை, நான் அப்படி போக மாட்டேன் என்று பிடிவாதமாக நிற்கிற ஒரு மனிதனாக நான் திருமாவை பார்க்கிறேன். ஒருத்தருக்கு தமிழ் பேராளுமை விருது கொடுத்து ஒரு 5-6 பேரை அவரை வாழ்த்தி பேச வச்சு அவரையே முன்னாடி உட்கார வைக்கிறது இல்லை, அதை விட உலகத்துல வந்து வேற ஏதாவது தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம். அது ரொம்ப கூச்சமாக இருக்கும். அது வந்து ஒரு அரசியல் தலைவருக்கோ ஒரு படைப்பாளிக்கோ அவர் இல்லாமல் அவரை பற்றி பேசுவது, எழுதுவது, அவரை வந்து வரைவது, இதுதான் ஒரு இலக்கியத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். எனக்கு தெரியும் அவர் உள்ளுக்குள்ள என்னடா நம்மளை உட்கார வச்சுன்னு இப்படி நம்மளை புகழறாங்களே என்று ஒரு உண்மையான தலைவருக்கு பல பேர் இருக்காங்க, அதுக்காகவே வாழ்ந்து அப்படிலாம் நம்ம அந்த இடத்துக்கு போகலை.